Tube Tamil வணக்கம். இப்பொழுது சீனாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எஸ் சி ஓ என்கின்ற சங்காய் கூட்டுறவு மாநாடு அமெரிக்காவிற்கும் மேற்கு நாடுகளுக்கும் புத்தம் புதிய சவால் ஒன்றை விட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மாநாடு எதற்காக கூடினார்கள், அதனுடைய குறிக்கோள்கள் என்ன என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அவர்களுடைய அடிப்படை நோக்கம் நேற்று மேற்கு நாடுகள் அச்சம் தருவதாக இருப்பதாக எழுதியிருந்தன. அதற்கு அமைவாக அவர்கள் சொல்லி இருக்கின்ற கருத்துக்கள் அச்சத்தை தருகின்றன. உதாரணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆப்பை வைத்திருக்கின்றார் அல்லது வயிற்று கலக்கத்தை ஏற்படுத்துகின்ற உடம்பின் பின்புறமாக வைக்கின்ற பேதி குளிகையை செருகி இருக்கின்றார் என்று வேடிக்கையாக எழுதியிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறிய ஒரு கருத்து, இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் பிரச்சனை இருக்கின்றது என்றால் அதை நாங்கள் தீர்த்து கொள்ளுவோம், எங்களுக்கு மூன்றாவதாக ஒரு மத்தியஸ்தர் தேவையில்லை என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பிற்கு விழுந்திருக்கின்ற அடிதான். டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளினுடைய பிரச்சனையையும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையையும் நான் மத்தியஸ்தம் வகித்து தீர்ப்பேன் என்று கூறியிருந்தார். அந்த கோரிக்கையை கிழித்து குப்பையில் வீசி இருக்கின்றது எஸ் சி ஓ மாநாடு. இதுதான் இன்று மேற்கு நாடுகளின் தலைப்பு செய்தி. இரண்டாவதாக சீன அதிபர் ஒரு விடயத்தை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். இதுவும் மேற்கு நாடுகளுக்கு ஆபத்தான விடயம்தான். அவர் சொல்லுகின்றார், மேற்கு நாடுகள் ஆசிய தலைவர்களை மற்ற நாடுகளினுடைய தலைவர்களை, அதாவது அமெரிக்கா, மட்டமாக கருதுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னோடு பேச வருகின்ற தலைவர்களை தன்னை விட குறைந்த பெறுமதி உள்ளவர்கள் என்று கருதுகின்றார். இப்படி கருதுவது மிகப்பெரிய தவறான செயல் என்று சீன அதிபர் அந்த கூட்டத்தில் கூறியிருப்பதானது, அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி உலகத்தை ஆள வந்தவர்கள் தாம் என்றும் தம்முடைய மேட்டிமைத்தனமே பெரிதென்றும் நினைக்கின்றார்கள். இந்த பருப்பெல்லாம் இனி எம்மிடம் வேகாது என்று சீன அதிபர் கூறியிருப்பது திட்ட தெளிவான மேற்கு நாடுகளுக்கு எதிரான குரலாக இருக்கின்றது. மூன்றாவதாக ரஷ்ய அதிபர் சும்மா இருந்தாரா? அவர் கூறுகின்றார், மேற்கு நாடுகள் இழைத்த தவறு கடந்த மூன்றரை வருடங்களாக உக்ரைன் ரஷ்யாவுடைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் யாரினால் வந்தது? மேற்கு நாடுகளினால் தான் வந்தது. எப்படி வந்தது? முன்னர் உக்ரைனில் ஆட்சியில் இருந்தது விக்டர் ஜனுகோவிச். அவர் இப்பொழுது ரஷ்யாவில் அடைக்கலம் புகுந்திருக்கின்றார். அவரை அதிகாரத்தில் இருந்து வீழ்த்தியது, அதற்கான கலவரங்களை தூண்டியது மேற்கு நாடுகள் தான். அதனால் தான் அந்த ஆட்சி சரிந்தது, விழுந்தது, இந்த நாஜிகளினுடைய ஆட்சி வந்தது. எனவே இந்த பிரச்சனையினுடைய ஆதார சுருதியாக இருப்பவர்கள் மேற்கு நாடுகள் தான். இவர்கள் சரியாக இருந்திருந்தால் இந்த போர் வந்திருக்காது. இரண்டாவது, அவர்களுடைய நோக்கம் உக்ரைனினுடைய ஆட்சியை வீழ்த்துவது ஒன்று.
இரண்டாவது, அதைவிட முக்கியம், உக்ரைனை நேட்டோவில் இணைத்துக் கொள்வதன் மூலமாக மிக இலகுவாக ரஷ்யாவிற்கு பக்கத்தில் வருவது அவர்களுடைய நோக்கம். இந்த இரண்டு நோக்கத்திற்காக தான் அவர்கள் இதை செய்தார்கள். இதை உடைப்பதுதான் தமது வேலை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியானால் இதை எப்படி அவர் தீர்க்கப் போகின்றார் என்ற கேள்விக்கு, முதலாவதாக சீனா, இரண்டாவதாக இந்தியா. இந்த இரண்டு நாடுகளும் சமாதானத்தை காண்பதற்காக தமக்கு சில யோசனைகளை கூறியிருக்கின்றன. இந்த யோசனைகள் மிகவும் சரியானவை. அவற்றை ரஷ்யா நன்றியுடன் ஏற்றுக்கொள்ளும். அடுத்தபடியாக அலாஸ்காவில் அமெரிக்க அதிபருடன் பேசிய பேச்சுக்கள் சில வேளை சமாதானத்தை கொண்டு வருவதற்கு உதவுவதாக அமையலாம் என்றும் அவர் பேசியிருக்கின்றார். ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் தாங்கள் இந்த அமைப்பை மிகச்சிறந்த உலக அதிகார சக்தியாக மாற்றுவதாக கூறியிருக்கின்றார். இந்த மூன்று தலைவர்களுடைய கருத்துக்களையும் தொகுத்து பார்க்கின்ற பொழுது இவர்களுடைய கருத்திற்கு விசிலடித்து கைகளை பலமாக அடித்தது ஈரான், தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள்தான். எனவே புதியதோர் அணி உலக அரங்கில் உருவாகி கொண்டிருக்கின்ற வேளையிலே இவர்களுடைய இந்த குரலானது மேற்கிற்கு ஒரு சவால் குரலாகவே இருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறிய இன்னொரு விடயம், திட்ட தெளிவாக அமெரிக்காவிற்கு இந்தியா அடிபணிய போவதில்லை என்பதை காட்டி இருக்கின்றது. இது வரவேற்கப்படக்கூடிய விடயம் என்று அமெரிக்காவில் பலர் கூறியிருக்கின்றார்கள். அவர் கூறுகின்றார், இந்த சங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டை வளரும் நாடுகளினுடைய ஒரு சங்கம் என்று மட்டமாக கருதக்கூடாது என்று குறிப்பிட்டார். இதற்குரிய பின்னணி வரலாறு ஐரோப்பிய தலைவர்கள், ஐரோப்பிய ஊடகங்கள் மறந்துவிட்டன. அணிசேரா மாநாடுகள் என்று யுகோஸ்லாவியாவில் இருந்து மார்சல் டிட்டோ, அதை தொடர்ந்து ஜவஹர்லால் நேரு, இலங்கையில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அம்மையார் போன்றவர்கள் இணைந்து உருவாக்கிய அணிசேரா நாடுகளினுடைய மாநாட்டை மேற்கு நாடுகள் கேலி செய்ததும் அதை உடைத்ததும் தெரிந்தது. எனவே அதை போல மட்டகரமாக இதை நீங்கள் நினைத்துவிடக் கூடாது என்று நரேந்திர மோடி கூறியிருப்பதானது ஜவஹர்லால் நேருவினுடைய பஞ்சசீல கொள்கையை கேலி செய்ய முடியாது என்கின்ற ஒரு குரலையும் அந்த இடத்தில் அவர் ஆணித்தரமாக கூறியிருக்கின்றார். மேலும் ஐரோப்பிய நிருபர்கள் கூறுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய சீனாவினுடைய அதிபரும் நரேந்திர மோடியும் பேசி இருப்பதை பார்த்தால் இரு நாடுகளும் இனி பிரச்சனைகள் வராமல் தங்களுடைய எல்லை பிரச்சனையை தாமே பேசி தீர்த்து கொள்வதற்கு விரும்புகின்றன என்பது தெரிகின்றது. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்தியாவில் பாரிய முதலீடுகளை செய்திருக்கின்றது. ஆப்பிள் நிறுவனம் மிகப்பெரிய முதலீட்டை செய்திருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் அமெரிக்கா முதலீட்டை செய்கின்றோம், நீங்கள் சீனாவின் பக்கமாக சாரக்கூடாது, நமது பக்கமே சார வேண்டும் என்கின்ற கொள்கையை கொண்டதாக இருக்கின்றது.
ஆனால் இந்தியா இதற்கு இணங்குவதாக இல்லை. மேற்கு நாடுகளினுடைய நிபுணர்கள் இந்தியா மீது ஐம்பது வீதமான வரி விதித்தது ஒரு சிறு பிள்ளைத்தனமான செயல் என்றும், டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பதைப் போல இந்தியா சிறிய நாடல்ல, பாடசாலையில் அது பாலர் வகுப்பு பிள்ளையும் அல்ல, அவர்கள் வளர்ந்த நாடு, மிகப்பெரிய சனத்தொகை கொண்ட நாடு, அவர்களை ஐம்பது வீத வரியால் மிரட்டி தன்னோடு பேச வரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதியது தவறு. டொனால்ட் ட்ரம்பை அவர்கள் கணக்கெடுக்காமலே வீசி எறிந்திருப்பது பாராட்டப்பட வேண்டியது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஊடகவியலாளர் ரிக் சான்செஸ் கூறிய கருத்து இந்தியாவில் வெளியாகி இருக்கின்றது. அதற்கு இந்திய ஊடகங்கள் முதன்மை கொடுத்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி சட்ட விரோதமானது. அமெரிக்காவினுடைய மேன்முறையீட்டு நீதிமன்றம் இது தவறானது, அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது என்று கூறியிருக்கின்றது என்றும் தேவையற்ற செயல் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவுகள் அறிவியல் ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் ஆளுமையற்ற முடிவுகளாக இருப்பதனால் உலக நாடுகளை பகைக்க நேரிடுகின்றது. இவருடைய இப்படியான செயல்தான் பிரிக்ஸ் அமைப்பை மேலும் மேலும் வளர்த்து எஸ் சி ஓ அமைப்பை நேட்டோவிற்கு எதிரான ஓர் அமைப்பாக வளர்ப்பதை நோக்கி தள்ளி கொண்டு செல்லுகின்றது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் விளையாடுவது போல ஒரு விளையாட்டு அல்ல. பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்காவை விட பெரும் பொருளாதார பலம் கொண்டவை. ஜி ஏழு நாடுகள் உலக பொருளாதாரத்தில் இருபத்தி எட்டு வீதத்தை வகிக்கின்றன. ஆனால் பிரிக்ஸ் நாடுகள் முப்பத்தி எட்டு வீதத்தை வகிக்கின்றன. எனவே முப்பத்தி ஐந்து வீத பலம் மிக்க நாடுகளுடன் அமெரிக்கா சிறுபிள்ளை விளையாட்டு விடக்கூடாது. யானையின் முன்னால் சுண்டலி போல அமெரிக்காவினுடைய செயல் இருக்கின்றது என்று அமெரிக்க பேராசிரியர் ரிச்சர்ட் வோல் ரஷ்யா டுடேக்கு வழங்கிய பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார். சிரியா, லெபனான் போன்ற நாடுகளுடன் விளையாடுவது போல இந்தியாவுடனும் விளையாடக்கூடாது என்பது அவருடைய கருத்தாகும். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் பல இடங்களில் இந்திய பிரதமரை சந்திக்கின்ற பொழுது அவர் பேசுகின்ற ஆங்கிலத்தை அவர் கேலி செய்திருக்கின்றார். உலகம் அறிந்த விடயம். அதுபோல அவருக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய உடல் மொழி தானே பெரியவன் என்பதை காட்டுவதாக இருக்கின்றது. இந்த நிலையை இந்திய பிரதமர் விரும்பவில்லை. அவர் சம அந்தஸ்தை விரும்புகின்றார். இந்திய பிரதமர் இந்தியா என்ற நாட்டில் ஒரு வெற்றியாளராகத்தான் இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பதை போல அவருடைய பெறுமதி இந்தியாவில் குறைவாக இல்லை என்பதையும் டொனால்ட் ட்ரம்ப் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அமெரிக்க நிபுணர்களே அமெரிக்காவிற்கு இப்பொழுது சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அதேவேளை சில நாடுகள் பயங்கரவாதத்தை வெளிப்படையாகவே ஆதரிக்கின்றன என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கின்றார். இது பாகிஸ்தானை குறித்த ஒரு வாசகமாக இருக்கின்றது. இந்த வாசகம் எந்தளவு தூரத்திற்கு சீன அதிபரனுடைய மாநாட்டில் அங்கு வந்திருக்கும் அதே அணியை சேர்ந்த ஒரு நாட்டிற்கு எதிரான ஒரு குரல் போல இருப்பதை சேம் சைடு கோல் என்று கருத முடியுமா முடியாதா என்பது குறித்த ஆய்வுகள் இனித்தான் வெளிவரும் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. சீனாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாநாடு மிக மிக சூடான உருளைக்கிழங்காக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.